ஒரு காட்டில் சில்லு என்றொரு அணில் வசித்து வந்தது. அது மிகவும் சுறுசுறுப்பானது. எப்பொழுதும் எதையாவதொன்று சேகரித்துக் கொண்டே இருக்கும். அந்த காட்டில் குளிர்காலம் வந்தது. அதனால் சில்லு மற்ற எல்லா விலங்குகளை விட அதிகமாக கொட்டைகளை சேகரிக்க வேண்டும் என்று முடிவு செய்தது. தன் நண்பன் புட்டு என்ற பறவை ஒரு அழகான கூடு கட்டுவதை பார்த்தது. சில்லு, நீ ஏன் உனக்கு ஒரு வீடு கட்டிக் கொள்ளவில்லை? குளிர்காலம் வருகிறதல்லவா? என்று கேட்டது புட்டு. அதற்கு சில்லு கூறியது, எனக்கு கொட்டைகளை சேகரிப்பதுதான் மிக முக்கியம் என்று. சில்லு அறக்க பறக்க உழைத்தது கொட்டைகளை சேகரிக்க. இறுதியில் காட்டில் உள்ள மற்ற எல்லா விலங்கையும் விட பெரிய கொட்டை குவியலை சேகரித்தது. அதை பார்த்து மிகவும் பெருமைப்பட்டது. திடீரென்று குளிர்காற்று வீசத் தொடங்கியது. மற்ற எல்லா விலங்குகளும் தங்கள் சூடான வீடுகளுக்குள் சென்று பதுங்கிக் கொண்டன. புட்டு தன் புதிய கூட்டில் கதகதப்பாக அமர்ந்திருந்தது. அப்பொழுதுதான் சில்லுவுக்கு தனக்கு ஒரு வீடில்லையே என்பது நினைவுக்கு வந்தது. அது அவசரமாக ஒரு மரப்பொந்தில் தங்க முயற்சி செய்தது. ஆனால் அந்த பொந்து மிகவும் குளிராகவும் ஈரமாகவும் இருந்தது. பிறகு தன் கொட்டையின் குவியலின் மேல் படுத்துக்கொள்ள முயற்சி செய்தது. ஆனால் குளிர்காற்று அவற்றின் வழியாக ஊடுருவி சென்றது. அதனால் சில்லுவால் நிம்மதியாக படுக்க முடியவில்லை. சில்லு குளிரில் தவிப்பதை கண்ட புட்டு, நண்பா, இங்கே வா, என் கூட்டில் கொஞ்சம் இடம் இருக்கிறது என்று அன்புடன் அழைத்தது. சில்லு புட்டுவின் கூட்டிற்குள் ஏறிக்கொண்ட பிறகு தன் பெரிய கொட்டை குவியலை பார்த்தபொழுது சில்லுவுக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. புட்டு கூறியது, நீ மிகவும் கடினமாக உழைத்தாய். ஆனால் ஓய்வெடுப்பதற்கு ஒரு நல்ல இடம் வேண்டும் என்பதை மறந்துவிட்டாய். அறக்க பறக்க பாடுபட்டாலும் படுக்க பாயில்லை என்பது இதுதான். சில்லு தன் தவறை உணர்ந்து கொண்டது. குழந்தைகளே, இந்த கதையின் மூலம் நாம் என்ன கற்றுக்கொண்டோம்? கடின உழைப்பைப் போலவே திட்டமிடுதலும் மிக முக்கியம் என்று.